இந்த வரலாற்றின் ஓட்டத்தில் இந்த காலம் மிக முக்கியமான ஒரு காலமாக ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டும். காரணம், மிகப்பெரிய அரசியல் சிக்கலிலும் மிகப்பெரிய முரண்களிலும் ஈழத்தமிழர்கள் முட்டி மோதி சண்டை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்களை எங்கு எடுத்து பார்த்தாலும் அதிகமான அளவில் உச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், மேதகு பிரபாகரன், தேசிய தலைவர், தமிழீழ தேசிய தலைவர், இப்படி பல விதங்களில் அழைக்கப்படக்கூடிய நமது தேசிய தலைவரை பற்றிய உரையாடல்கள், கருத்து முரண்கள், மோதல்கள் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ் வலைத்தளங்கள் என்று சொல்வது மட்டுமல்லாமல் பல மொழிகளிலும் இது விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிங்கள மொழியில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகளில் இது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி தமிழீழ தேசிய தலைவருக்கு வீர மரணம் அடைந்து விட்டார் என்று சொல்லி ஒரு அஞ்சலி நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள்.
We have a dream.